அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நீரின்றி அமையாத உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. அதுபோல் தண்ணீர் இல்லை என்றால் நாம் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க வேண்டிய தலைப்பு என்ன பார்க்க போகிறோம்னா, நீர் பரிசோதனைக்காக சேகரிப்பு. அது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, மண் மாதிரி சேகரிப்பு பற்றி பார்த்தோம். இப்போ இதில் வந்து நீர் பரிசோதனைக்கான சேகரிப்பு. இப்போ எப்பவுமே வந்து ஒரு நீரும் மண்ணும் சரியாக இருந்தால் விவசாய மகசூல் வந்து அதிகமாக பெறலாம். இப்போது அந்த நீர் பரிசோதனையை வந்து எப்படி செய்யணும், எந்த பாட்டில் நம்ம வந்து பரிசோதனை எடுக்கணும், எந்த பாட்டில் வந்து பரிசோதனை எடுக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கும். வந்து நாம் வந்து எந்த பரிசோதனை வந்து எந்த வாட்டர் பாட்டில் எடுக்கணும்னா, இதை மாதிரி பிளெயின் வாட்டர் பாட்டிலை மட்டும்தான் எடுக்கணும். அதாவது இதே பிளெயின் வாட்டர் பாட்டிலை கூட நம்ம வீட்டில் வந்து ஒரு மண்ணெண்ணையோ இல்லை ஆயில் சம்மந்தப்பட்ட வீட்டு சமையலுக்காக யூஸ் பண்ண வாட்டர் பாட்டிலை தான் நம்ம பயன்படுத்தக்கூடாது. பிளெயின் வாட்டர் பாட்டில், இது மாதிரி புதுசாக பிளெயின் வாட்டர் பாட்டில், அதாவது நம்ம வீட்டு தண்ணி குடிக்கிற யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலை கூட நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எந்தெந்த வாட்டர் பாட்டிலையை பயன்படுத்தக்கூடாதுன்னா, 7 Up, Pepsi, Coca Cola, Mirinda, Sprite போன்ற அந்த கூல்ட்ரிங்க் சம்மந்தப்பட்ட பாட்டிலை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அதில் நம்ம பயன்படுத்தினா வந்து அந்த நீருடைய தன்மை வந்து மாறுபடும். அதனால் அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த மழைக்காலங்களில் வந்து தண்ணியுடைய தன்மை வந்து மாறுபடும். அதனால் மழைக்காலங்களிலும் நம்ம வந்து பரிசோதனை நம்ம செய்யக்கூடாது. இதை மாதிரி வெயில் காலங்களில் மட்டும்தான் நம்ம வந்து பரிசோதனை செய்யணும். ஏன்னா இந்த மழைக்காலங்களில் வந்து அதனுடைய நீருடைய தன்மை வந்து மாறுபடும். அதனால் நம்ம செய்யக்கூடாது. இப்போது நம்ம வந்து எப்படி அதாவது பிளெயின் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கணும். இதில் எப்படி நம்ம வந்து பரிசோதனை நீர் பரிசோதனைக்காக சேகரித்து எப்படின்னு பார்ப்போம். அதாவது இதை மாதிரி 1 litre water bottle plain water bottle எடுத்துட்டோம். இந்த பம்ப் செட்டு மோட்டார் வந்து ஒரு 30 நிமிடம் வந்து தண்ணியை வந்து இறக்கி விடணும். இறக்கி விட்டுட்டு 30 நிமிடம் கழித்து இந்த 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலை ஃபுல்லாக பிடிச்சிடணும். பிடிச்சிட்டு அதே மாதிரி இந்த கார்க்கு இருக்கிற மாதிரி இது லூஸாலாம் கண்டிஷன் இருக்கக்கூடாது, நல்லா டைட்டாக இருக்கணும். டைட்டாக இருக்கிற அளவுக்கு முடிக்க வச்சுட்டு இது பண்ணணும். இப்போது நீர் பரிசோதனைக்காக எப்படி சேகரிக்கிறோம் என்பதை பார்ப்போம்.
அதாவது மோட்டரை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி 30 நிமிடம் வந்து தண்ணியை வந்து இறக்கி விட்டு நம்ம 1 லிட்டர் தண்ணி பிடிச்சிட்டோம். இப்போ இதை நம்ம அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுடைய வட்டாரத்தில் வந்து வேளாண் விரிவாக்க மையம் இருக்கும். அங்கே போயிட்டு 30 ரூபா கட்டி ரசீதை பெற்றுக்கொண்டு அதை எடுத்துமே நம்முடைய மாவட்டத்துடைய தலைமை அலுவலகம் வேளாண்மை இணை இயக்குனர் அலுவலகம் இருக்குது. அங்கே வந்து நீர் மற்றும் மண் ஆய்வு பரிசோதனை நிலையம் வரலாம். அங்கே எடுத்துமே நம்ம கொடுத்தீங்கன்னா இதை வந்து 2 இல்லை 3 நாளில் வந்து உங்களுக்கு வந்து பரிசோதனை செய்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதை வச்சு நாம் வந்து நம்ம தண்ணியுடைய தன்மைக்கு ஏற்றவாறு பயிர் சாகுபடி செய்யலாம். அதாவது எடுத்துக்காட்டு எப்படின்னா, ஒரு தண்ணியில் வந்து பற்றாக்குறைனா இரண்டு வகையாக இருக்கும். அதாவது உப்புத்தன்மை ஒன்று, கலர் தன்மை ஒன்று. அதாவது உப்புத்தன்மை என்னென்னா, உப்பு அதிகமாக இருந்தால் அது வந்து உப்புத்தன்மை உள்ள மண், கலர் அதிகமாக இருந்தால் கலர் தன்மை உள்ள மண். இதே வந்து உப்புத்தன்மையில் என்னென்னா sodium, calcium, magnesium, chloride, sulphate இதெல்லாம் அதிகமாக இருந்தால் அது வந்து உப்புத்தன்மை உள்ளது. அதுவே கலர் தன்மை உள்ளதாக இருந்தால் sodium carbonate, sodium bicarbonate, magnesium carbonate இந்த உப்புகளுடைய தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தால் அது வந்து கலர் தன்மை உள்ளதாக இருக்கும். அதாவது இப்போ இரண்டு வகையாக இருக்கும், இரண்டு வகையாக உள்ளதில்லை. அந்த இரண்டு வகையில் வந்து எதுக்கு எந்த தன்மையை நம்ம தண்ணியில் உள்ளதை பார்த்து அதுக்கு ஏற்றார்வாறு நம்ம பயிர் சாகுபடி செய்யலாம். அதிக மகசூல் பெறலாம். நீர் பரிசோதனைக்காக இப்போ சேகரித்து வச்சிட்டோம். எப்பவுமே நீர் பரிசோதனைக்கு நம்ம சேகரி அந்த வாட்டர் மாதிரி இதை மாதிரி நம்ம வந்து நீரை வந்து பரிசோதனைக்கு எடுத்து போகும்போது அவசியம் மண் மாதிரியும் பரிசோதனைக்கு எடுத்து போகணும். ஏனென்றால் மண் பரிசோதனையும் நீர் பரிசோதனையும் ரெண்டையும் இரண்டாக பரிசோதனை செய்து பார்த்தா தான் நம்ம சரியான வந்து விவசாயம் பண்ணி மகசூலை பெறலாம். அதாவது எதுக்காகனா, ஒன்று நீர் வந்து சரியாக இருந்தால் மண்ணுடைய தன்மை மாறுபடி இருக்கலாம். அதனால் இரண்டும் ஒரே ஒரே நேரத்தில் எடுத்து போய் நம்ம வந்து பரிசோதனை செய்து அதுக்கு ஏற்றவாறு நம்ம சாகுபடி செய்யணும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு விவசாய குறிப்பு என்னும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.